நீங்க இவ்வளவு தூரம் பேசினதுக்கு அப்புறம் திமுக உடைய நகர்வு எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அப்படி வெற்றி பெற்று ஆட்சிக்கு வருகின்ற போது அந்தந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றணும் இல்லை. நானும் சராசரி அரசியல்வாதி மாதிரி கடந்து போக முடியுமா? ஏன்னா நான் சராசரி அரசியல்வாதியா இல்லை. நான் ஒரு போராளி இயக்கத்தினுடைய அந்த படைகளுக்கு ஒரு துணை புரிவனாக, ஒரு ஆதரவாளனாக இருந்து அந்த போராளிகள் எப்படி தன் மனைவி, பிள்ளை, அம்மா, அப்பா எல்லாவற்றையும் இழந்துவிட்டு இந்த மண்ணின் உரிமைக்காக, மக்களின் விடுதலைக்காக தன் உயிரையே தியாகம் செய்தார்களோ, தன் உயிரையே ஆயுதம் ஆக்கி கொண்ட போராட்ட வீரர்களுடைய இரண்டரை கலந்து வாழ்ந்த ஒருவன் நான். அதனால் எனக்கு வந்து எந்த பெரிய ஆசாபாசம், பதவி, பணம், அதெல்லாம் புகழ், அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இன்னும் ஒன்று சொல்கிறேன், கலைஞரும் எனக்கு அஷூரன்ஸ் கமிட்டி சேர்மன் கொடுத்தாரு. அது கிட்டத்தட்ட ஒரு கேபினட் அமைச்சருக்கு நிகரான ஒரு பதவி. இப்போ நான் காஞ்சிபுரம் போனால் காஞ்சிபுரம் கலெக்டர்ஸ், எஸ்பிஸ் அதிகாரிகளை வந்து என்னை ரிசீவ் பண்ணுறாங்க. எனக்கு சைரன் கார் இருக்குது, போலீஸினுடைய அணிவகுப்பு மரியாதை இருக்குது, இது எல்லாமே இருக்குது. இது நான் இது இது இதெல்லாம் அனுபவிக்கிற ஆசை இருந்துச்சுன்னா நான் எதுக்குங்க பதவி தூக்கி போட தயாராக இருக்கிறேன்?